சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள நிர்வாகிகள் பெரும்பாலானோர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமே கூறி வருகிறார்கள். இரவில் வந்த நல்ல செய்தி என்றே கூறலாம். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு தனக்கு பொதுச் செயலாளர் பதவியை விட்டு கொடுப்பதற்கு துளி அளவு கூட எண்ணம் கிடையாது. அதே சமயம் அதிமுகவும் வெற்றியடைய வேண்டும், பிற மாஜி அமைச்சர்களையும் பறிகொடுக்க கூடாது. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் இணைந்து விடுவார்கள் என்ற ஒரு அச்சமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதிமுக வெற்றியடைவதற்கு வழியே ஓபிஎஸ் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. அதிமுகவை எடுத்துக்கொண்டால் 2021 சட்டசபை தேர்தலில் வெறும் 3.5% அதிமுக தோல்வியே தழுவியது. அதனைத் தொடர்ந்து பல தேர்தல்களில் அதிமுக தோல்வி மட்டும்தான். இடைத்தேர்தலிலும் அதிமுக புறக்கணிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருப்பதற்கு காரணம் ஒற்றுமை இல்லை, எடப்பாடியின் தலைமை சரியில்லை. ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் 7 நபர்கள் ஓபிஎஸ் என்ற பெயரில் போட்டியிட வைத்தார். ஆனால் அந்த 7 நபர்களும் டெபாசிட்டை இழந்து அதே சமயம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டாவது இடமும் அதிமுகவின் வேட்பாளர் மூன்றாவது இடமும் வரவழைத்தார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இதில் அதிமுகவின் ஓட்டுக்களை விட ஓ பன்னீர்செல்வத்தின் ஓட்டுக்கள் அதிகம். ஆனால் அவர் பணத்தை கொடுக்கவில்லை. ஓபிஎஸ் அவர்கள் என்ற பெயர் மட்டும் போதும் மக்களுக்கு என்ற ஒரு நம்பிக்கையையும் ஓபிஎஸ் அவர்கள் நிலைநிறுத்தினார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது தேர்தல் ஆணையத்திடமும் முறையிட்டு தங்களுக்கு சாதகமாக இரட்டை இலை சின்னம் வர வேண்டும், தான் தான் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் என்பதையும் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அதற்கான விசாரணையும் முடிந்துவிட்டது. நீதிமன்றத்திடம் ஆவணங்களை சமர்ப்பித்தால் நீதிமன்றம் கடைசியாக அறிக்கையை வெளியிடும் பொழுது உண்மைத்தன்மை வெளியிடும். இது ஒரு பக்கம் இருக்க, ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக நிர்வாகிகள் களமிறங்க தொடங்கிவிட்டார்கள். இதுதான் ஓபிஎஸ்ஸிற்கு வந்த நல்ல செய்தி என்பதை நாம் கூற முடியும். ஏனென்றால் இன்னும் ஒரு சில வாரங்களில் அதிமுகவின் ஒட்டுமொத்தமாக நிலைமையே தலைகீழாக மாறக்கூடிய வகையில் ஓபிஎஸ் அவர்கள் முழுக்க முழுக்க தென் மாவட்டங்கள் முழுவதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்ளே வர முடியாத அளவிற்கு செய்ய போகிறார். தற்பொழுது வட மாவட்டங்களில் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்ற எடப்பாடி தென் மாவட்டத்திற்குள் வர முடியாத அளவிற்கு ஓபிஎஸ் அவர்கள் செய்கின்ற திட்டம் நிச்சயம் அதிமுகவின் தோல்வியே வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவில் சிறந்தவர் ஓபிஎஸ்ஆ, எடப்பாடியா, அல்லது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இல்லாமல் இருந்தாலும் அதிமுக வெற்றியடையுமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.